Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, இங்கே ஒரு தேவ மனிதனை குறித்து இந்த வேத பகுதி நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஏன் ஒரு மனுஷனுடைய வாழ்விலே ஜெயத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால், இந்த தானியேலின் புஸ்தகத்திலே அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகள் உண்டு. வரப்போகிற சம்பவங்கள், வரப்போகிற காரியங்கள் மற்றும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை எப்படி விடுவித்து அவர் காத்து கொண்டார், தேவன் மேலே ஒரு மனுஷன் வைத்திருக்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் ஒளிந்து போகாதபடிக்கு அவனை எப்படி அவர் விடுவிக்கிறார், தப்புவிக்கிறார் என்பதற்கு இந்த தானியேலின் புஸ்தகம் ஒரு சாட்சியாக விளங்குகிறது. இந்த புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாம் வசனத்திலே பார்க்கிற பொழுது, இங்கே தரிவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. நம்மை வாட்டி வதக்கிறவர்கள் அல்லது கொடுங்கோலான ஒரு ஆட்சிகள், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி ஜெயத்துடனும் எப்படி அவர்கள் விடுவிக்கப்படுகிற காரியத்தையும் இங்கே சுட்டி காண்பிப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்ததற்கு அவனுடைய வாழ்க்கையிலே தேவனோடு வைத்திருந்ததான ஒரு உறவு, தனிப்பட்ட வாழ்விலே தேவனோடு தொடர்பு நிலையிலே அவன் எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனாயிருந்தான். அவன் ஒரு ராஜாவினுடைய சமூகத்திலே அவன் வேலைக்காரனாக இருந்த பொழுதும் கூட தன் தேவனை அவன் உயர்த்துவதற்கும் தேடுவதற்கும் அவன் ஒரு நாளும் மறந்து போகவே இல்லை. இன்றைய காலகட்டத்திலே அநேகரை பார்க்க முடிகிறது. சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு வாலிப பிள்ளைகள் முதற்கொண்டு சபைகளிலே சில நபர்களை பார்த்து இன்று வேதம் வாசித்தாயா, ஜெபித்தாயா என்று நாம் கேட்டால் உடனே, நீங்க என்ன பாஸ்டர் அந்த காலத்துல இருக்கீங்க, இப்ப எல்லாம் கிருபையின் காலம், ஏன் ஜெபம் பண்ணணும், ஏன் பைபிள் படிக்கணும், எல்லாம் மனசுலயே இருக்குது அப்படின்ற ஒரு பிராக்டிக்கலான ஒரு காரியத்தை ரொம்ப அவங்க ஆண்டவருடைய காரியத்துல ரொம்ப வளர்ந்துட்டது போல என்ன பண்றாங்க, தங்களை காண்பித்து ஏமாற்றிக் கொள்கிறார்கள்.
அது இன்றைக்கு மிகவும் வருந்தக்கூடிய ஒரு காரியமாய் இருக்கிறது. எப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் ஒரு நன்மைகளை அவர்கள் தேவனிடத்திலிருந்து ஒரு நன்மைகளை அவர்கள் எதிர்பார்ப்பதும் தேவன் அவர்களுடைய வாழ்விலே செய்வதும் ஒரு விந்தையாக, ஒரு ஆச்சரியமாக காணக்கூடிய ஒரு சம்பவமாக, நிகழ்வாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தாவீது சொல்லுகிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் எப்பொழுதும் நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், எப்பொழுதும் நான் அவரை துதிக்கிறேன் என்று சொல்லுகிறான். அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ததான அதிசயங்கள், அற்புதங்கள் அது எல்லாம் கணக்கிலிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை தேவன் அவனுடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டு இருக்கிறார், செய்து கொண்டார். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே தேவனண்டை திரும்புகிறதற்கும் தேவனை தேடுகிறதற்கும் மனுஷர்களுக்கு நேரமில்லை. ஆனால் விரும்புகிறார்கள், நான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் நான் அனுபவிக்க வேண்டும், எல்லாம் எனக்கு கிடைத்தாக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். ஆனால் தேவனிடத்திலே தேவனை தேடுகிறதற்கோ, சபை கூடுகிறதற்கோ, சபையிலே தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறதற்கோ, தேசத்தில் ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கோ இன்றைக்கு மனதில்லாதபடிக்கு, அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை செய்யாதபடிக்கு இன்றைக்கு காலமும் மக்களும் விசுவாசிகளும் ஊழியர்களும் கூட அப்படி கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்களிலே எப்படி ஒரு காரியம் ஜெயமாக முடியும் என்பதை என்னால் யோசிக்க முடியவில்லை. ஆனால் இங்கே ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம். அவனுக்கு ராஜ சமூகத்தில் அநேகமாயிரம் வேலைகள் உண்டு. ஆனாலும் அந்த வேலைகளின் மத்தியிலேயும் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, எருசலேமை நோக்கி, எருசலேமின் பலகணிகளை திறந்து தேவனை நோக்கி தான் முன் செய்து வந்தபடியே மூன்று வேளையும் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவன் ஜெபம் பண்ணினான் என்று இந்த அதிகாரங்களிலே, இந்த தானியேலின் புஸ்தகத்திலே பார்க்க முடிகிறது. வேலை பளுக்கள், அதுவும் கொடுங்கோலான ஒரு ஆட்சி காலம், தேவனை உயர்த்தாதபடிக்கு, எந்த தெய்வத்தையும் வழிபடாதபடிக்கு இருக்கக்கூடிய ராஜாவின் கட்டளைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் தானியேல் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவன் ஜெபம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி தனக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாவற்றின் மத்தியிலேயும் தேவனுடைய நாமத்தை அவன் உயர்த்தி கொண்டே இருந்த பொழுது, தேவனுடைய சமூகத்திலே அவன் உறவு தொடர்பு அவன் ஏற்படுத்தி கொண்டு அவனுடைய வாழ்க்கை கடந்து போகிற நாட்களிலே அவனுடைய காரியம் எல்லாம் ஜெயமாயிருந்தது என்று வேதம் பதிவு பதிவிடுகிறது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு காரியம் ஜெயமாக காணப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவனோடு உறவு வைத்துக் கொள்ளுங்கள், தேவனோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். தேவனை மறிந்தழியாதபடிக்கு, தேவனை விட்டு விலகாதபடிக்கு தேவனுக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அவர் ஜெயத்தை அள்ளி கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.